அட்டியாவில் இருந்து பெங்களூரு செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இருவர் பத்து கிலோ அளவில் கஞ்சா கடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் அந்த இருவரும் ஜோலார்பேட்டை ரயில்வே நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து கஞ்சாவை எடுத்துக்கொண்டு பெங்களூர் நோக்கி பேருந்தில் செல்வதாக திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜானிற்கு கஞ்சா கடத்தி வருவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் ஜோலார்பேட்டை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் ஆய்வாளர் உலகநாதனுக்கு கொடுத்த தகவலின் பேரில் உலகநாதன் மற்றும் மதுவிலக்கு போலீசார் கந்திலி அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது அந்த பேருந்தை நிறுத்தி பேருந்தில் பயணித்த சந்தேகத்திற்குரிய இருவரையும் இறக்கி அவர்களை சோதனை செய்ததில் அவர்களிடமிருந்து பத்து கிலோ கஞ்சா இருப்பது தெரியவந்தது. மேலும் இருவரையும் கைது செய்து மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். மேலும் விசாரணையில் இவர்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த பிரதோஷ் ஹலாம் மற்றும் அஸ்லாம் அன்சாரி என்பதும் தெரியவந்தது. முன்னதாக அவர்களிடமிருந்து பத்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.